ஓம் விநாயகரே போற்றி, திரு அண்ணாமலையாரே போற்றி. குருவாழ்க, குருவே துணை. குருவை போற்றுவோம், குருவை நேசிப்போம், என்றும் குருவழியில் உங்கள் வாழ்க வளமுடன். ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நட்சத்திர பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. அந்த நட்சத்திரத்தில் என்ன மாதிரி குணாதிசயங்கள் இருக்குது, நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே தன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதாக ஒரு பெரிய விஷயமே, நிறைய விஷயங்கள் இதில் தெரிய வரும். அதனால் தொடர்ச்சியாக நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வணக்கம். இப்போ சித்திரை நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துருவோம். சித்திரை நட்சத்திரம் அப்படின்னா செவ்வாயோட ஆதிக்கம் அதிகமாக நிரம்பிய ஒரு நட்சத்திரம் தான். செவ்வாய் பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தின் அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் தான். ஆனால் அந்த நட்சத்திரம் ராசி கட்டத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னி ராசியில் கன்னி ராசிலையும் துலாம் ராசிலையும் இந்த நட்சத்திரம் அங்கே பார்த்தீங்கன்னா இரண்டு பாதங்களும் இங்கே ரெண்டு பாதங்களுமா பிரிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லணும். இதனால இருவேறு குணங்கள் இருக்கும். கன்னி ராசியில் இருக்கையில் கன்னி ராசி அதிபதி புதன், அதற்கேற்றார் போல அவர்கள் குணமும், மீதி இருக்கிற சித்திரை நட்சத்திரத்தின் பாதங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க துலாம் ராசியோட அதிபதி சுக்கிரனோட ஆதிக்கம், சுக்கிர பகவானோட ஆதிக்கமும் இவங்களுக்கு இருக்கும். இதன் இந்த இது இந்த இது சார்ந்த தொடர்புகளில் இவங்க இருப்பாங்க. ஸோ செவ்வாய் சுக்கிரன் இணைவு அந்த அந்த அடிப்படையில் இரண்டு இரண்டு பாதங்களும், அதே போல் செவ்வாய் புதன் இணைவு அப்படிங்கிற அமைப்பில் ரெண்டு பாதங்களும் செயல்படக்கூடிய விஷயங்கள். இந்த செவ்வாய் பகவான் ஆதிக்கம் நிறைந்த இந்த சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஒரு அருமையான பண்புகள் கொண்ட ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லணும். ஒரு பொதுவான பண்புகள் இவங்களுக்கு உண்டு. என்ன மாதிரி பண்புகள் இவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஒரு உயர்ந்த குறிக்கோளோட வாழக்கூடியவங்க, ஒரு லட்சியத்துக்காக தன்னோட உழைப்பை செலுத்தக்கூடியவர்கள், எதையுமே ஒரு தொலைநோக்கு பார்வை உண்டு, ஒரு ஆழ்ந்த பார்வை உண்டு. எந்த ஒரு விஷயத்தையுமே எதிர்காலம் குறித்து நல்ல ஆழ்ந்தமான சிந்தனை கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்களோட கண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவர்ச்சியாக இருக்கும், பார்க்குறதுக்கு மினுமினுன்னு இருக்கும். மற்றவங்க பார்க்கையில அந்த கண்களோட கவர்ச்சி அவ்வளவு அழகாக இருக்கக்கூடிய தோற்றம் இருக்கும். கலை ஆர்வம் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல் உற்சாகமாக இருக்கிறது அப்படிங்கிறது இவங்க தான். எப்போதுமே தன்னை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுல ஆர்வம் உடையவர்களாக இவங்க இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அம்மா அம்மாவுக்கு தொண்டு செய்கிறது அப்படிங்கிறது இவங்களோட வந்து இவங்களோட ஒரு விதமான குணம். அம்மா அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். எல்லாரையும் விட குடும்பத்தில் ரொம்ப பிடிச்சவங்க அப்படின்னு கேட்டோம்னா அம்மாவை தான் இருப்பாங்க. அதே போல் வெளிநாடு அதிர்ஷ்டம்னு சொல்கிறது இவங்களுக்கு தேடி தேடி வரும்.
ரொம்ப ஈஸியாக இவங்க வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. எந்த துறையிலையும் ஒரு மிக கடின உழைப்பாளி, நல்ல கடினமாக உழைக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது இவங்களுக்கு நிறையவே உண்டு. அதே போல் மகிழ்ச்சியாக இருக்கிறதுலையும் இவங்க வந்து ரொம்ப அக்கறை செலுத்துவாங்க. உழ எந்த அளவுக்கு உழைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. யாரை கண்டும் அஞ்சா மாட்டாங்க. பயம் அப்படிங்கிறது துளியளவும் இவங்க மனதில் இருக்காது. அது எப்போதுமே ஒரு தைரியம், இனம் புரியாத தைரியம் அப்படிங்கிறது, ஒரு அசால்ட்டான தைரியம் அப்படிங்கிறது இவங்களுக்கு எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும். அந்த நோக்கத்திலேயே எல்லா விஷயத்தையும் அணுகக்கூடியவர்கள். எது எல்லா விஷயத்துலையும் ஆர்கியூமெண்ட் அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லா வரும். இந்த அட்வொகேட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள மாதிரி ஒரு ஆர்கியூமெண்ட் செய்கிறது, அதாவது அந்த விஷயத்தை பற்றி ஆர்கியூமெண்ட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காமிப்பாங்க. அதனால் ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுல இவங்க ரொம்ப கெட்டிக்காரர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல படிப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு நடுநிலையான ஒரு நல்ல படிப்பு வரும். படிச்சிருக்கிறதுக்கு ஏற்றாறு போல் எல்லா விஷயத்திலையும் தடம் பதிச்சு எல்லா விஷயத்தையும் பற்றி தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. லட்சியத்தில் குறிக்கோளாக இருக்கக்கூடியவர்கள். அதே போல் அறிவியல் சார்ந்து யோசிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தான். ஆனால் அடிக்கடி கோபம் வரும். கோபம் அப்படிங்கிறது இவங்களுக்கு அடிக்கடி கோபம் வர வரும். அதே போல் சொல்ல வந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா இயல்பான விஷயத்தை கூட ஒரு அழுத்தத்தோடு சொல்லக்கூடிய அவர்கள் ரொம்ப அழுத்தமாக அதை சொல்லுவாங்க. ரொம்ப பெரிய விஷயம் போல் ரொம்ப அழுத்தி அதை மிகைப்படுத்தி சொல்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே வந்துடும். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்க மாட்டாங்க. மற்றவங்க சொல்கிறத ஏற்றுக்கக்கூடிய குணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. அதே போல் எந்த காரணத்துக்காகவும் இவங்க எடுத்த கொள்கையிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. அதே போல் பட்டப்படிப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே இருக்கும், படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இவங்க வந்து இவங்களோட வாழ்க்கை துணை வந்து இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா காதல் திருமணத்தை தான் இவங்க அதிகமாக விரும்பு விரும்புவாங்க. காதல் திருமணம் அப்படிங்கிறது மட்டும்தான் இவங்களோட நோக்கமாக இருக்கும். திருமண காலகட்டம்னு வந்துட்டாலே இவங்க காதல் திருமணம் செஞ்சு தான் செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதே போல் யாரு கூடவும் சண்டைக்கு போக மாட்டாங்க, அனுசரித்து போவாங்க. ஆனால் சண்டைன்னு வந்துட்டா விட்டு கொடுக்காம சண்டை போடுறதுல ரொம்ப கெட்டிக்காரர்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல் பிள்ளைகளிடத்தில் ரொம்ப அன்பு செலுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. கற்பனை திறன் அப்படிங்கிறது இவங்களுக்கு அளவு கடந்த கற்பனை இருக்கும். கற்பனையில் கவிதைகள் எழுதக்கூடிய ஆற்றலும் இவங்களுக்கு உண்டு. அதே போல் சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து அந்தஸ்தான பதவி பொறுப்புகளில் இவங்க வகிப்பாங்க. அது மாதிரி பொறுப்புகளில் இருப்பாங்க. அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் பொறுப்புகளில் மற்றவங்க பார்த்து மதிக்கக்கூடிய வகையில், வணக்கம் சொல்லக்கூடிய வகையில் இவங்க அந்த மாதிரி பொறுப்புகளில் போயிடுவாங்க. புது புது ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுல ரொம்ப அக்கறை செலுத்துவாங்க சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்மணிகள். அதே போல் அவங்க பேசிய காரியம் சாதிக்கிறதுல பேச்சு திறமையாலே இப்போ அவங்களோட காரியங்களை ரொம்ப ஈஸியாக சாதிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லணும். அதே போல் இன்னொரு பழமொழியும் உண்டு, சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர் பிறந்தால் தகப்பனுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பழமொழி தான். ஆனால் இருந்தாலும் பொதுவாக பார்த்தோம்னா எல்லாரையும் நம்ம அப்படி சொல்லிட முடியாது. அந்த மாதிரி வந்து சொல்லிட முடியாது. அது அவங்க பிறக்கிற கிரக நிலையை பொறுத்தது, எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறத வச்சு தான் சொல்ல முடியும். பொதுவாக நம்ம சொல்லிட முடியாது. அதனால் அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம். மற்றபடி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க ரொம்ப சாதுரியமாக எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு விஷயங்கள் இருக்குது. அதே நேரத்தில் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரி வேலைகளில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க, வேலை கிடைக்கும், அந்த அந்த அதுக்கான வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரி வேலைகளில் இவங்க அதிகமாக ஈடுபடுவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பாதுகாவலர் அப்படின்னு சொல்லக்கூடிய காவலர்கள், அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலைகள் வேலைக்கு இவங்க இருப்போம் வேலை செய்வாங்க. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா தரகர் வேலைகளில் இவங்க இருப்பாங்க. எழுத்தாளர் துறை, அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட், எழுத்தாளர் துறைகளில் இவங்க வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்குது. பிறகு பார்த்தோம் அப்படின்னா பாதுகாப்பு துறையில் இவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. பாதுகாப்புத்துறை, சிபிஐ, இராணுவம், போலீஸ் டிபார்ட்மெண்ட், செக்யூரிட்டி, இந்த இந்த டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான டிபார்ட்மெண்ட்டு, சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கான டிபார்ட்மெண்ட். பெரும்பாலும் இவங்க தான் அந்த துறைகளில் வேலை பார்க்கக்கூடிய, வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறையாவே இருக்குது. அதே போல் அதிகாரியான இந்த வரி, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறது, அரசு சார்ந்த சேவை துறையில் வேலை பார்க்குறது, இவங்கெல்லாம் வந்து அந்த துறைகளில் இவங்க அதிகமாக இருப்பாங்க. போக்குவரத்து துறையில் பார்த்தீங்கன்னா அதிகாரமிக்க பதவிகளில் இவங்க இருப்பாங்க. அடுத்து சின்ன தொழில் தொழில்கள் அப்படின்னு பார்க்க போனால் மெக்கானிக் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வேலை.
அடுத்து பொறியாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இண்டஸ்ட்ரி பொறியாளர்கள், mechanical engineering, civil engineering, electronics engineering அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துறைகளில், பொறியியல் துறைகளில் இவங்க வந்து அதிகமாக ஒர்க் பண்ணுவாங்க. சிறை அதிகாரியாக வேலை பார்ப்பாங்க. அடுத்து மருத்துவர், ஆப்ரேஷன் டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது சிறப்பு அறுவை சிகிச்சை நிபுணர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி வேலைகளில் நிறைய இருப்பாங்க. அடுத்து வாசனை திரவியங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை வச்சு நடத்துவாங்க. துணி சார்ந்த தொழில்கள் நடத்துவாங்க. அதே போல் சட்டம் சார்ந்து, அதாவது அட்வொகேட் பணி செய்வாங்க. கமிஷன் ஏஜெண்டாக இருப்பாங்க. அதே போல் அறிஞர்கள், அறிவியல் அறிஞர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் கிராபிக்ஸ் டிசைனராக இவங்க தான் இருக்கிறாங்க. இந்த நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கிராபிக்ஸ் டிசைனர். அது மட்டும் இல்லாமல் பிரிண்டிங் ப்ரெஸ் நடத்துறது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தொழில்கள் அமையும் அமையும். அதே போல் திருமணம் சார்ந்த சேவை செய்கிறது, அதாவது திருமண தகவல் மையங்கள் இவங்க வச்சு நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இசைக்கருவிகள் தொழிற்சாலை, இசைக்கருவிகளை இவங்க வந்து உற்பத்தி செய்கிற இடங்களில் வேலை பார்ப்பாங்க. தொலைபேசி உற்பத்தி நிறுவனங்களில் இவங்க ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் தரக்கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் இவங்க நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க. அதிகாரமாக குவாலிட்டி சரியில்லை அப்படின்னு எல்லாரையும் மிரட்டுற துறை குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் அப்படின்னா இவங்க வந்து நிறைய வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரி வேலைகள் இவங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ஒரு பொருளை மதிப்பீடு செய்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மதிப்பீட்டாளர் அப்படிங்கிற வேலைகள் இவங்களுக்கான வேலை. அதே போல் புகையிலை தயாரிப்பு நிறுவனங்களில் இவங்க ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க அதிகமாக ஈடுபடக்கூடிய துறைகள். இதில் இது சார்ந்து அவங்களோட சுய சாதகத்தை பொறுத்து கிரக நிலைகள் பிறந்ததை வச்சு இந்த மாதிரி துறைகளை எந்த துறைகளில் வேணாலும் இவங்களுக்கான வேலை கிடைக்கும். அதே போல் வர்த்தகம்னு சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட்லேயும் இவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆமாம், அதிகமாக இவங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரி ஆதிக்கம் இருக்குன்னா பாதுகாப்புத்துறை சார்ந்த பணிகளில் தான் நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க. தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ட்ரேடிங், அதாவது வர்த்தகம், ஒரு பொருளை வாங்கி விற்கிறது, கமிஷன் ஏஜெண்டாக நிறைய பேர் இதில் ஒர்க் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா சித்திரை ஒன்றாம் பாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சூரியனை சூரியனோட ஆதிக்கம் நிறைஞ்சவர்கள் பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்றாம் பாதம். சித்திரை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க மனம் திறந்து பேசக்கூடியவர்கள், உள்ளத உள்ளபடி நேர்மையாக உண்மையாக பேசக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள் தான் சித்திரை நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள். அதே போல் எந்த ஒரு குறையும் சுட்டி காட்டிடுவாங்க. அதிகாரமிக்க பணிகளில் இருப்பாங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் ஜாப்லலாம் இவங்க தான் இருப்பாங்க. காவல் காவல்துறையிலே.
காவல்துறையிலையும் இவங்க தான் இருப்பாங்க. அதனால் தவறுகளை சுட்டி காட்டும் இடங்களில் அஸ்வு சித்திரை நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறை டிபார்ட்மெண்ட்டில் நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க. எதையும் எடுத்தம் கவுத்தமும் டக்குன்னு முடிவு எடுத்துட மாட்டாங்க. சிந்திச்சு செயல்படக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக இவங்க இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, பிடிவாத குணம் அப்படிங்கிறது இவங்கள்ட்ட நிறையவே இருக்கும். இவர் பேச்சு தான் ஓங்கி நிற்கணும் அப்படின்னு நினைப்பக்கூடிய ஆட் அமைப்பு இவர்கிட்ட இருக்குது. இன்னொன்று, இயற்கை எழில் மிகுந்த இடங்களை இவர் விரும்பக்கூடியவர். அதே போல் தாயின் குணநலங்களுக்கு ஏற்ப பெரியவங்களை மதித்து நடந்துக்குவார் அப்படின்னு சொல்லணும். புதுமையான விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்திக்கிறதுல ரொம்ப அக்கறை செலுத்துவார். இந்த மாதிரி குணங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்தோம், இந்த மாதிரி சூழ்நிலைகள் குணங்கள் தான் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க எந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யக்கூடியவர்கள். புதன் ஆதிக்கம் நிறைந்தவர்கள் அப்படின்னே சொல்லலாம். சித்திரை நட்சத்திரத்தில் வந்து புதன் ஆதிக்கம் நிறைந்தவர்கள் அப்படின்னு சொல்லணும். இந்த நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்க எப்பவும் ஒரு நகைச்சுவை உணர்வாகவே பேசுவாங்க. எப்பேற்பட்ட விஷயத்தையும் ரொம்ப சர்வ சாதாரணமாக ஒரு நகைச்சுவையாக ஒரு காமெடியாக அதை சொல்லிட்டு போயிடுவாங்க. இயல்பாக சொல்லிட்டு சொல்லி பேசக்கூடிய ஒரு அமைப்பு இவர்கள் இருக்கும். இவங்களை சுற்றி எப்போதுமே ஒரு கூட்டம் இவங்க பேச்சை கேட்கறதுக்கு தயாராகவே இருக்கும். பேச்சாளர்களாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்குது. பேசுகிற எல்லாமே பார்த்தீங்கன்னா அறிவுபூர்வமாக இருக்கும். அறகுறையாக எந்த வேலையும் செய்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. முழுமையாக தான் செய்வாங்க. திரு செய்வன செய் செய்வனதை திருந்த செய் அப்படிங்கிறது இவங்க இந்த சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாக்கியத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்கறை எடுத்துக்குவாங்க. எதை செஞ்சாலும் திருந்த செய்யணும், அறகுறையாக செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இவங்க அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் வாக்குறுதி கொடுத்துட மாட்டாங்க. வாக்குறுதி கொடுத்துட்டா அதை செஞ்சு முடிக்காமல் ஓய மாட்டாங்க. அந்த மாதிரி வைராக்கியம் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. நிறைய நண்பர்களை போட்டிருப்பாங்க. மற்றவங்களோட குணநலன்களை எடை போட்டு அவர்களோட சு அவங்கள எடை போட்டு வச்சுக்கக்கூடியதில் ஒரு கெட்டிக்காரர் அப்படின்னே சொல்லணும். அவர் இப்படி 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 அப்படின்னு சொல்லி தனித்தனியாக ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுக்குவார் ஒவ்வொருத்தருக்குமே. குணநலன் எப்படி, அவர் என்ன செஞ்சிருக்கார், எது செஞ்சிருக்கார், சூப்பர்வைசர் மாதிரி பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து யா யாரை பார்த்தாலுமே அவங்க பேசின செயல்களை வச்சு இவர் இப்பேற்பட்டவர் என்று கணிக்கக்கூடிய ஒரு திறமை இவங்களுக்கு இருக்குது. அடுத்து சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்க வந்து சுக்கிரனோட ஆதிக்கம் கொண்டவர்களாக இருக்காங்க. எப்போதுமே பார்த்தாங்கன்னா கொஞ்சம் சுறுசுறுப்பாகவே இருப்பாங்க. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கணும் அப்படின்ட்டு அது சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. ஆமாம், இன்னொன்று எல்லாருக்கும் எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பொது உடைமை சித்தாந்தத்தை பற்றி அதிகமாக பேசக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா சித்திரை மூணாம் பாதத்தில் பிறந்தவர்கள். அக்கிரமங்கள் ஏதாவது அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள், எல்லோருக்கும் பிடிக்காத விஷயம், அதாவது மக்களுக்கு மக்கள் புழங்குற இடங்கள்ல அவங்க அது அதை இப்போ தேவையில்லாத விஷயங்கள் நடந்ததுன்னா உடனே தட்டி கேட்கக்கூடிய குணம் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. தட்டி கேட்கக்கூடிய குணம், ஏழை எளியவர்களை அரவணைக்கக்கூடிய குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஆராய்ச்சி துறையில் ரொம்ப ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ஞ்சு தான் செய்வாங்க. எடுத்தம் கவுத்தமும் செய்யாமல் ஆராய்ஞ்சு செய்கிறதுல இவங்க கெட்டிக்காரர்களாக இருப்பாங்க. எதையும் நேருக்கு நேர் முகம் முகம் பார்த்து பேசக்கூடியவர்கள். நேருக்கு நேர் உள்ளதை உள்ளபடி பேசணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, வாழ்க்கை துணைக்கு பார்த்தீங்கன்னா முழு சுதந்திரம் கொடுத்து அவங்களும் எந்த ஒரு விஷயத்தையும் என்ன முடிவெடுக்கிறாங்க, எப்படி முடிவெடுக்கிறாங்க, எது சார்ந்து யோசிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அவங்கள இல்லாமல் எந்த முடிவும் எடுத்துட மாட்டார். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு கவனமாக சிந்திச்சு எடுக்கிறதுல ஒரு கெட்டிக்காரர். அது இல்லாமல் வாழ்க்கை துணையோடு அனுமதியோடு அதை செய்வார். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணையின் சிந்தனையை தூண்டுவார். எந்த ஒரு விஷயம் செய்ய போனால் அது எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறத வாழ்க்கை துணையோடு கலந்து ஆலோசித்து செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவர் முடிந்தவரை பார்த்தீங்கன்னா ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இவரோட சிறப்பு குணமாகவே இருக்கும். யாரை பார்த்தாலுமே அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்வார். ஒரு முறை தான் பிறந்திருக்கும், இந்த ஒரு பிறந்த ஒரு முறையும் நம்மளால் பல விஷயங்கள் நல்ல விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறத ரொம்ப அக்கறை கொண்டவராக இருப்பார். இப்போது சித்திரை நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா செவ்வாயோட ஆதிக்கம் நிறைய நிரம்பினவங்க தான் சித்திரை நட்சத்திரம் நாலாம் பாதம். இவர் பார்த்தோம்னா எப்படி இருப்பார் அப்படின்னா மன உறுதி, எதுலேயும் ரொம்ப உறுதியாக இருப்பார். மன உறுதிங்கிறது இவருக்கு வந்து ரொம்ப அளவு கடந்து இருக்கும். எப்பேற்பட்ட விஷயத்தையும் பார்த்துக்கலாம், ஒரு கை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப உறுதியாக இருக்கக்கூடியவர், ரொம்ப கவனமாகவும் இருக்கக்கூடியவர். எதாக இருந்தாலும் சரி ஒரு கை பார்த்துருவோம், என்னதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மன உறுதியோடு இருக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது இவற்றை நிறையாவே இருக்குது. அளவுக்கு அதிகமான விவேகம், விவேகம்னு சொல்லக்கூடிய, அதாவது எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் ரொம்ப வேகமாக செயல்படக்கூடிய அமைப்பு இவருக்கு உண்டு. ஆமாம், இவங்களுக்குன்னு எதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு வேளை இருந்தால் இவரை பார்த்து பயப்படுவாங்க. எதிரி அஞ்சு நடுங்கு நடுங்கிற அளவுக்கு இவரோட பேச்சுவார்த்தைகள், செயல்கள் அப்படி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய் நட்சத்திரம், அதாவது சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர். பெரிய மனிதர்களுக்கு, வயதானவர்களுக்கு ரொம்ப மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடியவராக இவர் இருப்பார். எடுத்த காரியத்தை முடிக்காம விட மாட்டார். அதே நேரத்தில் எல்லா விஷயத்திலையும் அதிக ஆர்வம் கொண்டவராக இருப்பார். கலை இலக்கியங்களில் ஆர்வம் இருக்கும். எடுத்துக்கிட்ட வேலையை தான் வந்து என்ன வேலையை எடுத்துக்கிறாரோ அதுதான் வந்து முழு நேரமாக அதை சார்ந்து சிந்திக்கக்கூடியவர். குடும்பம் மீது கொஞ்சம் அக்கறை செலுத்தக்கூடியவராகவும் இவர் இருப்பார். ஆமாம், பிள்ளைகளை ஒழுக்கமாக நடைமுறை வாழ்க்கைக்கு ஏற்றால் போல சொல்லி கொடுத்து வாழ வைப்பார். கற்பனை இல்லாமல் உள்ளதை உள்ளபடி இயல்பாக இருக்கணும், நற்குணங்களோட வளரணும் அப்படிங்கிறது ரொம்ப அக்கறை செலுத்தி பிள்ளைகளை வளர்க்குறது அப்படிங்கிறது இவருக்குனே உண்டான ஒரு தனி சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஆமாம், இவர் பிறக்கையில் எப்படி இருந்தாலும் பிறந்து பிறந்து ஒரு இருபது இருபத்தி ஐந்து வருடங்கள்லேயே ஒரு முப்பது வருடங்களே ஒரு உயர்ந்த இடத்துக்கு போயிடுவார். முப்பது வருடத்தெல்லாம் உயர்ந்த இடத்துலையும் ஒரு அந்தஸ்து மிக்க பதவிகளையும் கௌரவமாக வாழக்கூடிய அமைப்பு கொண்டவராக இந்த சித்திரை நட்சத்திரத்தில் நான்காம் மாதத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள் அப்படின்னே சொல்லணும். இவர்கள் இப்படிப்பட்டவர்களுக்கு என்ன மாதிரி உடல் சார்ந்த உபாதைகள் வரும், வயதுக்கேற்றாற் போல என்ன மாதிரி உபாதைகளை இவங்க சந்திக்க நேரிடும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் இல்லைங்க. இவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா சிறுநீரக நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடிவயிறு சிறுநீரக நோய்கள், சிறுநீர் தொற்று ஏற்படும், சிறுநீரக கல் பிரச்சனை இருக்கும். அது அது பற்றி அது மட்டும் இல்லை, தலைவலி, முதுகு வலி அப்படின்னு சொல்லி, அதாவது வெப்பம் சா தொடர்பான வெப்பத்தால் ஏற்படக்கூடிய நோய்கள் இவர்களுக்கு உருவாகும். இந்த நோய்கள் பார்த்தீங்கன்னா வயிற்றில் அரிப்பு அரிப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி வ பெண்களாக இருந்தால் வாந்தி வரக்கூடிய ஒரு அமைப்பு, குடலில் அல்சர் ப்ராப்ளம் வரக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் விட ரொம்ப அதிகமான ஒரு பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா சர்க்கரை நோய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிறுநீரகம் சார்ந்த நோய்கள் வ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு முன்கூட்டியே அவங்க அதுக்கு ஏற்றால் போல் உடலை தகவமைச்சுக்கணும், அதுக்கு தேவையான உணவுகளை எடுத்துக்கணும், ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கணும். இந்த பிரச்சனைகள் வராமல் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதாகவே இருக்கும். இப்போ என்ன மாதிரி தெய்வங்களை வழிபட்டால் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, அதாவது மகாவிஷ்ணுவை இவங்க வழிபட வழிபட இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். எல்லாத்துலேயும் வெற்றியும் மகிழ்ச்சியும் அதிகமாகவே இருக்கும். ஆமாம் அப்படின்னே சொல்லணும். மகாலட்சுமி வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடும் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்குது. மகாவிஷ்ணு மகாலட்சுமி வழிபாடு இவங்க வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்பு நிறையாவே இருக்குது அப்படின்னே சொல்லணும். இன்னொன்று, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்பு அப்படிங்கிறது ஒரு கட்டுக்கோப்பான உடம்பாக இருக்கும். அதாவது வெப்பம் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கணும். அது சார்ந்த விஷயங்கள் தான் இவங்க உடலை தாக்கும். அதனால் உடலை எப்போதுமே ஒரு கூலிங்காக வச்சுக்கிறது, உடம்பை கொஞ்சம் உடம்பின் மீது கவனம் செலுத்துறதும் இவங்க வாழ்க்கைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகாவிஷ்ணு வழிபாடு வாழ்க்கையை மேல் மேலும் உயர்த்தும், பெரிய முன்னேற்றத்தை உங்களுக்கு கொண்டு வரும். மேலும் உங்கள் நட்சத்திரம் சார்ந்த தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். நன்றி, வணக்கம்.